பாஜகவில் இணைய திட்டமா? அமித்ஷாவை சந்தித்த gkvasan காரணம் என்ன? காங்கிரஸ் கட்சியிலிருந்து விலகி தமாகவை தொடங்கிய gkvasan தற்பொழுது பாஜக அணியில் உள்ளார். ராஜ்யசபா எம்பி பதவிக்காக அமித்ஷாவை சந்தித்தது அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தமிழகத்தில் காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவராக இருந்தவர் மூப்பனார். அக்கட்சி மீதான அதிருப்தி காரணமாக அங்கிருந்து விலகி tamil manila congress என்கின்ற கட்சியை தொடங்கினார். மேலும் சைக்கிள் சின்னத்தையும் பெற்ற அவர் தமிழகத்தில் காங்கிரஸ் கட்சிக்கு கடும் போட்டியாக இருந்தார். இந்நிலையில் அவரது மறைவுக்கு பிறகு தமாகவை காங்கிரஸ் கட்சியில் இணைத்தார் அவரது மகன் gkvasan. இதற்கு பலனாக அப்படி காங்கிரஸ் கமிட்டி மாநில தலைவர் பதவியும் வழங்கப்பட்டது. மேலும் காங்கிரஸ் ஆட்சியில் மத்திய அமைச்சர் பதவியும் ஜி கே வாசனுக்கு அளிக்கப்பட்டது. இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு காங்கிரஸ் கட்சி ஆட்சியை இழந்த நிலையில் தமிழகத்தில் உட்கட்சி மோதல் தொடர்ந்து அதிகரித்தது. இதன் காரணமாக அங்கிருந்து விலகிய gkvasan மீண்டும் தமாகவை தொடங்கினார். ஆரம்பத்தில் திமுகவிற்கு ஆதரவாக செயல்பட்டு வந்த நிலையில் அங்கு காங்கிரஸ் கட்சிக்கு முக்கியத்துவம் அளிக்கப்பட்டதால் gkvasan அதிமுகவில் அணியில் இணைந்தார். மேலும் நாடாளுமன்ற மற்றும் சட்டமன்ற தேர்தலில் அதிமுக பாஜகவுடன் சேர்ந்து போட்டியிட்ட போதும் gkvasan தொடர்ந்து கூட்டணியிலும் இருந்து வந்தார். மேலும் இதன் காரணமாக ஜி கே வாசனோடு காங்கிரஸ் கட்சியிலிருந்து விலகுகிறவர்கள் அவரின் செயல்பாடுகள் திருப்தி அளிக்காத காரணத்தினால் அங்கிருந்து விலகி மீண்டும் காங்கிரஸ் கட்சியில் இணைந்தனர். மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலின் போது அதிமுக பாஜக கூட்டணி உடைந்தது. எனவே காங்கிரஸ் பாரம்பரியத்தை சேர்ந்த gkvasan அதிமுகவுடன் செல்வார் என்று கூறப்பட்டது. ஆனால் பாஜக அணியில் இணைந்தார். இதனால் அதிருப்தியடைந்த தமாக இதனால் அதிருப்தியடைந்த தமாக நிர்வாகிகள் கூட்டமாக திமுக காங்கிரஸ் கட்சியினும் படையெடுத்தனர். இந்நிலையில் ஜி கே வாசனின் எம்பி பதவிக்காலம் அடுத்த ஆண்டு தொடக்கத்தில் நிறைவடைய உள்ளது. எனவே தற்பொழுதே ராஜ்யசபா எம்பி பதவியை மீண்டும் பெற gkvasan காய் நகர்த்தி வருகிறார். அந்த வகையில் இன்று பாஜக மூத்த தலைவரும் மத்திய அமைச்சருமான அமித்ஷாவை சந்தித்து பேசியுள்ளார். இந்த சந்திப்பின் போது ராஜ்யசபா சீட் தொடர்பாக ஆலோசிக்கப்பட்டதாக தெரிகிறது. மற்றொரு தரப்பில் தமாகவை பாஜகவில் இணைக்க இருப்பதாகவும் கூறப்படுகிறது. ஆனால் இது தொடர்பாக எந்தவித தகவலையும் உறுதிப்படுத்ததாக gkvasan மரியாதை நிமித்தமான சந்திப்பு என்றே தன்னுடைய எக்ஸ் பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.